ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கபிலன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாரு. அப்போது ப்ரூஸ்லி கபிலன் ரெண்டு பேரையுமே நேருக்கு நேராக உட்கார வைக்கிறாங்க. விஜயகுமார் ரெண்டு பேருமே நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதாவது கம்யூனிகேஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே இல்லை. கபிலன் வந்து ப்ரூஸ்லியை யாருனே தெரியாத மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போது விஜயகுமார் கிட்ட சொல்கிறாரு, என்ன சார் விளையாடிட்டு இருக்கீங்களா? என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்கள் ஃபேமிலியை அசிங்கப்படுத்துகிற மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க சார். எனக்கும் இந்த ரவுடி கும்பலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ப்ரூஸ்லி சட்டையை சட்டையை காமிச்சிட்டு இருக்காரு. ஒன்றுமே புரியல கபிலனுக்கு. உடனே பாட்டு பாட ஆரம்பிச்சிடறாரு. யார் சட்டையில் பிளட் கார இருக்கோ அவங்க தான் உங்க வீட்டில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை ஒரு க்ளூவாக எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கபிலன் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. அப்போ சிவா ஐலி ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. ப்ரூஸ்லி அவனோட கையை அறுத்துக்கிட்டு அதில் வர பிளட்டை சிவா சட்டையில தடவிருப்பாரு. அந்த க்ளூவை வச்சு தான் ப்ரூஸ்லி கபிலனுக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்துருப்பாரு. இதை வச்சு தான் கபிலன் வந்து வீட்டில் யார் சட்டையில ரத்தக்கரை இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போன்னு எல்லா இடத்துலையுமே தேடி தேடி பார்க்குறாங்க. இந்த சைடு ஐலி சிவா ரெண்டு பேரையும் தான் காட்டுறாங்க. அப்போ சிவா ஐலியோட காலை பிடிச்சி நெயில் பாலிஷ் வைக்கலாம்னு சொல்லிட்டு போறாரு. அப்போ ஐலி சொல்றாங்க, என் காலை தொடாதீங்க, எது எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா வந்து உன் கையை கொடு, உன் கையிலையாவது நான் நெயில் பாலிஷ் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஐலி சொல்றாங்க, வேண்டாம், என் கையெல்லாம் இப்படிலாம் தொடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி உங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணிக்கு சந்தேகம் வருது, எதுக்காக ஐலி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா? சிவா வந்து புருஷன் தானே, கையில நெகப்பாலிஸ் வச்சு விடுறேன் தானே கேட்குறான், இதுக்கு எதுக்கு அவன் ரொம்ப பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்திராணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல சிவா ஐலி கிட்ட கேட்குறாங்க, ஐலி நம்ம எப்பவுமே இந்த மாதிரி கடைசி வரைக்கும் ஒற்றுமையா இருப்போமா? நம்ம லட்சியம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட நம்ம இந்த மாதிரிலாம் இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு ஐலி வந்து நம்ம எப்பவுமே கடைசி வரைக்கும் ஃப்ரெண்டாக தான் இருப்போம் அப்படின்ட்டு சொல்ல வரும்போது அங்கே இந்திராணி நிற்கிறத பார்த்துறாங்க. ஓஹோ, அண்ணி இங்கேருந்து நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஐலி சொல்கிறாங்க, ஆ நம்மளுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, நம்ம கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருப்போம், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்திராணி உள்ள வந்து ரெண்டு பேர்கிட்டே கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையாலே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா இல்லை சும்மா இங்கே நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஐலி சொல்கிறாங்க, என்ன நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்திராணி கேட்குறாங்க, ஆமாம் சிவா உன் காலில் நெயில் பாலிஷ் வச்சு விடணும்னு தானே கேட்டான், அதுக்கு நீ எதுக்காக வேணான்ற? அது இல்லாமல் கையில் நெகப்பாலிஷ் வச்சு விடுறப்ப அந்த கையை கூட நீ தட்டி விடுற, எதனால இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, எனக்கு உண்மையிலேயே உங்கள் மேலே டவுட்டாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையாக கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா, அப்படி இல்லைனா ஏதோ ஒரு காரியத்துக்காக கல்யாணம் ஆன மாதிரி இங்கே நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே ஐலி சிவா ரெண்டு பேருக்குமே என்ன செய்யறதுன்னே தெரியல. ஐலி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை நீ, நான் சும்மா தான் வேணான்னு சொன்னேன், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, ஏதோ லட்சியம் முடியணும் அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன லட்சியம் உங்களோடது அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ஐலி சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு வருஷத்துலேயே ரெண்டு குழந்தை பெற்றுக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தோம், அதான் எங்களோட லட்சியமாக இருந்தது, அதை பற்றி தான் நீ நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இந்திராணி சொல்கிறாங்க, என்னமோ நான் கொடுத்த அந்த ஒரு மாதம் முடிகிறதுக்குள்ளேயாட்டும் உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்திராணி அயலி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அயலி, சிவா ரெண்டு பேருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்னைக்கு பாவைக்கு பர்த்டே, கீழே வந்து பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எல்லா ஏற்பாடும் நடந்துட்டுருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் ரெடியாகி கீழே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் அயலி சிவாவை செம்மையாக திட்டுறாங்க. எல்லாம் ஒன்னால தான் சிவா, நீ தான் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசி இப்போ பாரு இந்திராணி அன்னைக்கு சந்தேகம் வர அளவுக்கு நீ பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சிவா சொல்கிறாங்க, எனக்கு என்ன அயலி தெரியும், நான் உண்மையை தானே நான் கேட்டேன், அவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் இப்படியெல்லாம் கேட்டிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு அயலி சொல்கிறாங்க, என்னமோ சீனியர், நம்ம இருக்கிற வரைக்கும் யாருக்கும் சந்தேகம் வராமல் நம்ம பார்த்துக்கணும், இப்போமே அன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு, இந்த சந்தேகத்தை கன்ஃபார்ம் ஆகாத மாதிரி நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. அங்கே போனால் பாவை வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கையில் பொம்மையெல்லாம் வச்சுட்டு அப்படி சோகமாக உட்காந்துருக்காங்க. அப்போ இந்திராணி பாவை கிட்ட பேசுறாங்க, என்னாச்சுமா, எதுக்காக ரொம்ப டல்லா உட்காந்துருக்கேன், இன்னைக்கு உன்னோட பர்த்டேல நீ ரொம்பவே ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது பாவை சொல்றாங்க, இல்லைம்மா என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, ஆனால் அவங்க கேட்குற ஒரே கேள்வி எப்போயுமே உன்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு உங்கள் அப்பா மட்டும் ஏன் கூட இருக்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்குறாங்க. எனக்கு என்னோட அப்பா வேணுமா, இந்த வருஷம் நான் பர்த்டே கொண்டாடணும்னா அது அப்பா கூட தான் நான் கொண்டாடணும், என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனில் அப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, பாவை நான் ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ, உனக்கு அப்பா யாருமே இல்லை, அம்மா மட்டும்தான் போயிடுறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு
அந்த இடத்துல பாவை அவங்க அப்பாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அயலிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால செழியனுக்கு கால் பண்ணுவாங்க. செழியன், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இன்னைக்கு உங்கள் பொண்ணு பாவைக்கு பர்த்டே, அவளோட பர்த்டே ஃபங்க்ஷன் ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு செழியன் சொல்லுவாங்க, என்ன அயலி இப்படி கேட்டுட்டேன், என்னோட ஒரே சந்தோஷம் பாவை மட்டும்தான், பாவை தான் என் வாழ்க்கையில் வந்த முதல் சந்தோஷம், அவளோட பர்த்டே எனக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்குமா, அவளுக்காக தான் கேக்கு கிஃப்ட்டு எல்லாமே வாங்கிட்டு இப்போ நான் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அயலி சொல்கிறாங்க, வேணா செழியன் ரிஸ்க் எடுக்காதீங்க, நீங்கள் இந்த வீட்டுக்கு வராதிங்க, இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனையாகும். ஈவினிங் பாவையோட பர்த்டே இருக்குது, அந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா பாவை ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டு செழியனும் சரி அயலி நான் ஈவினிங்கே வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த சைடு பாவை கிட்ட போயிட்டு அயலி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு பாவை, எதுக்காக ரொம்ப டல்லாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாவை சொல்கிறாங்க, என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எங்கள் அப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அயலி சொல்கிறாங்க, நீ எதுக்குமே கவலைப்படாத, உங்கள் அப்பா கண்டிப்பாக இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாவையும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன சொல்கிறீங்க, கண்டிப்பாக வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அயலி சொல்கிறாங்க, ப்ராமிஸாக சொல்கிறேன் உங்கள் அப்பா இன்னைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஹாப்பியாக போயிடுறாங்க. பாவை ஹாப்பியாக போகிறத பார்த்துட்டு இந்திராணிக்கு ஒரே டவுட்டாக இருக்குது, என்ன இவ்வளோ நேரம் சோகமாக இருந்தா இப்போ என்னென்னா ஹாப்பியாக போகிறா, இந்த குழந்தைங்களுக்கு எப்பப்போ மூடு மாறுனே நம்மளுக்கு சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு ரித்திகா ஜானகி ரெண்டு பேருமே இந்திராணியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ இன்னைக்கு சாயந்தரம் இவ பொண்ணுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் வேற வைக்கிறாளா, ஓசியில் இங்கே இருந்துட்டு பொண்ணுக்கு பர்த்டே ஃபங்க்ஷனா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேம்மா. இந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக இந்த இந்திராணியை அசிங்கப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஜானகி சொல்கிறாங்க, கரெக்ட் ரித்திகா, நீ இந்த மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வா. நீ அயலி இந்திராணி இவங்க ரெண்டு பேர் மேலே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே வா. இவங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஒன்றால் இந்த வீட்டில் எதையுமே சாதிக்க முடியாது. அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனாதான் இந்த வீட்டில் எல்லாமே உன்னோட ராஜ்யமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ரித்திகா சொல்கிறாங்க, கவலையே படாதீங்க, நான் சீக்கிரமாகவே அயலி இந்திராணி ரெண்டு பேரையும் எப்படி துரத்துறேன்னு மட்டும் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் மாமனாருக்கு அயலியை கண்டாலே சுத்தமாக பிடிக்கல. அயலி தண்ணி வச்சா குடிக்க மாட்டுறாரு, சாப்பாடு வச்சா சாப்பிட மாட்டுறாரு. இது ஒன்று போதும், அவரை வச்சு அயலியை அசிங்கப்படுத்தி இந்த வீட்டை விட்டு நான் துரத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ஜானகி வந்து சொல்கிறாங்க, நீ யாரை துரத்துறியோ இல்லையோ ஃபர்ஸ்ட்டு இந்த அயலியை வீட்டை விட்டு துரத்திடு, அதுக்கப்புறம் இந்திராணியை ஈஸியாக இந்த வீட்டிலேருந்து நம்ம வெளியில் அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ரித்திகா சொல்கிறாங்க, இந்திராணிக்கு எதிரி அந்த மோனிகா தான். அந்த மோனிகாவை என் கைக்குள்ளே போட்டுக்கிட்டனாலே போதும், இந்த இந்திராணியை எப்படி ஓட விடுறேன்னு மட்டும் பாருங்க. மோனிகா, இனிமேட்டு நான் உன் கூட சேர்ந்து இந்த இந்திராணியை பழி வாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இந்த ரித்திகா வில்லி மாதிரி சீன் போட்டாலும் கடைசியில் நம்ம அயலி ரித்திகா பண்ணுற பிளானெல்லாம் சொதப்பி விட்டுட்டு அவங்க தான் நல்ல பேர் எடுத்துகிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக ரித்திகானால இந்திராணிக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் நம்ம அயலி சும்மா இருக்க மாட்டாங்க. ரித்திகாவை தான் போட்டு வெளுத்து வாங்குவாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.